ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்மணியை பார்க்கறதுக்காக ராமச்சந்திரன் குடும்பத்துலேருந்து எல்லாருமே வராங்க. அப்போ வந்து கண்மணிக்கிட்ட வந்து ராமச்சந்திரன் கேட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படிம்மா நல்லா இருக்கிறான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து கண்மணி சொல்கிறாங்க, ஆமாம் மாமா நல்லா இருக்கிற அப்படிங்கிறாங்க. அப்படியே அவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போதே அப்போ வீரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா சமையல்லாம் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாம் வீரா நான் சமையல்லாம் பண்ணியாச்சுது, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வெளியே வந்து ஒரு பொண்ணு வந்து சாமி ஆடிட்டு இருக்கிற மாதிரிக்கு சத்தம் கொடுக்குறாங்க. இதை கேட்டதுமே உடனே ராமச்சந்திரன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா என்ன சத்தம் கேட்குது அப்படிங்கவும் அப்போ வந்து கண்மணியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பக்கத்தில் உள்ள ஒரு பொண்ணு அவள் வந்து திடீர்னு அவள் சாமியாட ஆரம்பிச்சிருவா, ஆனால் அவள் வந்து சொல்றது எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கவும் சீக்கிரமா வாங்க நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கும்போது வீரா நீ ஒரு குடத்துல மஞ்சள் தண்ணி எடுத்துட்டு வா அப்படிங்கவும் வீராவும் போய் மஞ்சள் தண்ணி எடுத்துட்டு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த பொண்ணு காலில் வந்து மஞ்சள் தண்ணியை ஊற்றவும் அதுக்கு அடுத்து தான் அவங்க வீட்டுக்குள்ளே வராங்க. வந்ததுமே அவங்க வந்து குறி சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. கண்மணியோட வயிற்றுல உள்ள குழந்தை வந்து வேற யாரும் கிடையாது, உங்க பையன் பாண்டி தான் பிறக்க போறான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் ஆனா அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கண்மணிக்கு ஒரு கண்டம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பரிகாரம் சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ ஒரு தேங்காய் எடுத்துருவாங்க அப்படிங்கும்போது மாறன் வந்து தேங்காய் எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து அந்த தேங்காவை சுற்றி விடவும் அது ஒரு திசையை காட்டுது. இந்த திசை பக்கம் போங்க, இங்கே வந்து ஒரு கோவில் இருக்குது, அந்த கோயிலில் போய் நீங்கள் பூஜை பண்ணினீங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க கையாலேயே வந்து ஒரு தொட்டில் கட்ட சொல்லுங்க, கண்டிப்பாக வந்து அதுக்கு பிறகு கண்மணிக்கு எந்த வித தீங்கும் வராது அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அந்த திசையில எந்த ஊர் எந்த கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு அந்த ஊருக்கு கிளம்புறாங்க. அப்போ ராத்திரி ஆயிருது. போகும்போது கார் வந்து திடீர்னு ரிப்பேர் ஆகவும் அப்போ மாறன் வந்து சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணி அங்கே பார்க்கும்போது ஒரு மாங்காய் மரம் இருக்குது. அப்போ அவங்களுக்கு மாங்காவை பார்த்துட்டுமே சாப்பிடணும் போல ஆசையாக இருக்கவும் அப்போ உடனே வீரா வந்து இரு நான் மாங்காய் போய் பறிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த மரத்து மேலே ஏறுதாங்க. மரத்து மேலே அந்த மாங்காய் பறிக்கிறதுக்காக ஏறும்போது ஒரு ஆணியை அந்த மரத்தில் அரைஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த ஆணியை வந்து அவங்க தள்ளி விட்டுறவும் அந்த ஆணி கீழே வந்து விழுந்துருது. விழுந்து அப்போ பார்த்தோம்னா கங்காவோட கதை முடிஞ்சிருக்கு போலுக்கு. அவங்க வந்து ரொம்பவே ஆக்ரோஷமாக இருந்திருக்கிறாங்க. அவங்கள தான் வெளியே வராமல் தடுக்கிறதுக்காக ஆணி அரைஞ்சு வச்சிருக்கிறாங்க. அவங்க திரும்பவும் கங்கா வந்து வெளியே வரவும் அவங்க வீராவோட உடம்புல வந்து புகுந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா எங்கே போயிட்டா, வண்டி சரி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ மாறன் அங்கே வராங்க. என்ன வீரா இங்கே நின்றுட்டு இருக்கிற வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் வீராவோட முகத்தை பார்த்தா அப்படியே கங்காவாக மாறிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஒரு வீட்டுக்கு போகவும் அப்போ அந்த வீட்டில் உள்ளவங்க வந்து அந்த ஊர்லேயே வந்து அவங்க பெரியவங்க போலுக்கு, பெரிய பண்ணக்காரங்க போலுக்கு அவங்களோட தம்பிக்கு வந்து கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அந்த ஊர்ல தான் ராமச்சந்திரன் குடும்பத்தோட தங்கும் போது அப்போ ராமச்சந்திரன் எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்ககிட்ட சொல்றாங்க. அவங்க அதை கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த ஊர்ல கோயில் இருக்குது, ஆனா கோயில்ல சாமி சிலை கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ராமச்சந்திரன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, இங்க தான் நாங்க பரிகாரம் பண்றதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது இங்க பாருங்க, இந்த ஊரை பத்தி உங்களுக்கு தெரியாது, நீங்க வேற ஏதாவது ஒரு ஊர்ல போய் நீங்க வந்து கோயில்ல போய் பரிகாரம் பண்ணிக்கிடுங்க, இங்க இருந்து நீங்க சீக்கிரம் கிளம்புறதா நல்லது அப்படின்னு சொல்லவும் அப்ப பசுபதினு சொல்லிட்டு அவங்க தம்பியை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க.
பசுபதியை பார்த்ததுமே கங்கா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது வீரா உடம்புல இருக்கிற கங்கா வந்து அதிர்ச்சி அடைவோம். அடுத்தது வந்து எதுக்காக அந்த கோயிலில் வந்து இப்படி அடைச்சி வச்சிருக்கிறாங்க, சாமி சிலை என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தெரியறதுக்காக மாறனும் வீராவும் வந்து அந்த கிராமத்துக்குள்ள வராங்க. அப்போ யாரு கேட்டாலுமே உண்மையை சொல்லாம இருக்கவும் அப்போ ஒரு அம்மா வந்து அவங்க வந்து உண்மையை சொல்றாங்க. எதுக்காக இந்த கோயில் வந்து அடைச்சிருக்குது அப்படின்னு உண்மையை சொல்றாங்க. இந்த கோயில் வந்து அவ்வளவு பிரசித்தி பெற்றதா இருந்தது. அந்த அளவுக்கு இந்த ஊர் செல்வ செழிப்பா இருந்தது. ஆனா ஒரு நாள் பார்த்தோம்னா அந்த கோயில் உள்ள சாமி சிலை காணாம போயிடுச்சுது. சாமி சிலை வந்து அது சிலையெல்லாம் ஆனது கிடையாது. அது வந்து ரொம்பவே மரகதத்தாலையும் ரொம்பவே வந்து விலை உயர்ந்த சாமி சிலையாகும். அதை வச்சு தான் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் ஒரு குழந்தை வந்து எங்களுக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறம் இந்த ஊர்க்காரங்களே சேர்ந்து அந்த குழந்தைய நாங்கள் வளர்த்தோம். அந்த குழந்தை வந்து எப்போவுமே கோவிலில் தான் இருப்பாள். அவளுக்கு நாங்கள் கங்கான்னு நாங்கள் பேர் வச்சோம். ஆனால் திடீர்னு பார்த்தோம்னா அந்த பொண்ணும் சரி சாமி சிலையும் சரி காணாமல் போயிடுச்சுது. அதுக்கப்புறவு இந்த பொண்ணு தான் சாமி சிலையை எங்கேயோ கொண்டு வித்துட்டான்னு சொல்லிக்கிட்டு ஊர்க்காரங்க அவ்வளோருமே அந்த பொண்ணை வந்து தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த இருக்கிற அந்த மரம், அந்த மரத்தில் தான் அந்த பொண்ணோட கதையை அவள் முடிச்சுக்கிட்டா. எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சனால தான் அவள் கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே வந்து அந்த மாதிரிக்கு பேசிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரோட கதையும் வந்து முடிய ஆரம்பிச்சிருது. அப்போ அதுக்கு காரணம் கங்கா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் கங்காவோட அட்டூழியம் தாங்க முடியாமல் கங்காவை எப்படியாவது அடக்கி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் வந்து ஒரு மரத்தில் ஆணி எறிஞ்சு வச்சோம். அதுக்கப்புறம் எந்த தொல்லையும் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே மாறன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா உடம்புல இருக்கிற கங்கா வந்து அந்த மரத்தையே பார்த்துட்டு இருக்கவும் அப்போ மாறன் வந்து வா வீரா நம்ம போகலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து வீரா விட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுடைய சுயரூபம் வந்து மாறனுக்கு தெரிய ஆரம்பிச்சிருது. வீரா உடம்புல வேற யாரோ இருக்கிற மாதிரிக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இங்கே பசுபதி தான் காட்டுறாங்க. பசுபதிக்கு கல்யாணம்னு சொல்லி பேசிட்டு அங்கே எல்லாமே தடபுடலா நடந்துட்டு இருக்கவும் திடீர்னு பார்த்தோம்னா வீரா வந்து பசுபதியை துரத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பசுபதி வந்து யார் துரத்துறாங்கன்னு அவங்க பாக்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற பொண்ணாச்சே, இந்த பொண்ணு எதுக்கு நம்மளை துரத்துதான்னு சொல்லிட்டு அவங்க பயத்திலேயே அவங்க வந்து ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ 2-3 பேர் வரவும் உடனே வீரா வந்து மறைஞ்சிருந்தாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எங்க வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்தாலும் அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரிக்கு என்னை வந்து துரத்த ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மாறன் வந்து வீராவை காணல அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கவும் அப்போ வீரா வாராங்க. எங்க வீரா நீ போயிட்டு அங்கே வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து வீராவை அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே வந்து பொண்ணோட புடவையை வந்து வச்சு எல்லாருமே வந்து ஃபங்க்ஷன்லாம் ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தோம்னா பொண்ணோட புடவையில வந்து நெருப்பாக எரிஞ்சிருக்குது. இதை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படி நெருப்பு பிடிச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் இப்போ மாறனுக்கு வந்து வீரா மேலே தான் சந்தேகம் வருது. அப்போ வந்து அவங்க ரூமுக்கு வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்களுடைய புடவையிலே வந்து நெருப்பு பிடிச்சிருக்குது. வீராவோட புடவையிலேயே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீரா கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன வீரா உன் புடவையில எப்படி இந்த மாதிரி நெருப்பு பிடிச்சிருக்கு அப்படிங்கும் போது தெரியலையே மாறா, எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. அவங்க உடம்புல திடீர்னு கங்காவும் வராங்க, வீராவும் வந்து வந்து பேசிட்டு போறாங்க. அதனால மாறனுக்கு வந்து வீரா மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. இந்த வீரா உடம்புல என்னமோ நடந்துட்டு இருக்குது, இவளுக்கு வந்து என்ன நடக்குதுன்னு அவளுக்கே தெரியல போலக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து மாறனும் வீராவும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மாறன் எந்திரிச்சு பார்க்குறாங்க. எந்திரிச்சு பார்க்கும்போது வீராவை காணல, எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பசுபதி வந்து ஃபோன் பேசிட்டே போறாங்க.
திடீர்னு கழுத்தை பிடிச்சி அவங்க வந்து அப்படியே வந்து அமுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ என்னை விட்டுரு விட்டுருன்னு சொல்லி அவங்க கத்திட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க பசுபதி வந்து அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து பசுபதிக்கு பொண்ணு பார்த்துருக்காங்களா, அந்த பொண்ணை தான் காட்டுறாங்க. அவங்களும் வந்து வாராங்க, ஓடி வராங்க. அப்போ வந்து மாறன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ எங்கம்மா போயிட்ட, எங்க இருந்து நீ வார அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நீ வீராவை பார்த்தியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாண்ணா வீராக்கா தான் என்னை அழைச்சிட்டு போனாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படிங்கும்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கவும் அப்போ வீராவோட முகத்துல வந்து கங்கா தெரிய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லவும், என்னம்மா நீ சொல்ற அப்படிங்கும்போது, ஆமாண்ணா அக்கா வந்து என்னை வான்னு சொல்லி அழைச்சிட்டு போனாங்க, நானும் கூட போனேன். அப்போ திடீர்னு வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடு, பசுபதி நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நான் வந்து அதெல்லாம் முடியாது, நான் பசுபதி தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வீராக்கா முகத்துல வந்து வேற யாரோ வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதை கண்டதுமே நான் பயந்து போய் நான் ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து மாறன் வந்து அவங்க உண்மையை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, வீரா உடம்புல யார் இருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு உடனே வந்து சரிதாம்மா நீ ஜாக்கிரதையா போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இந்த விஷயத்தை நீ யாருக்கிட்டே சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு சரி அப்படிங்கிறாங்க. வீரா எங்க போனான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வரும்போது அப்ப அந்த மரத்துக்கு கீழே வீரா வந்து நின்றுட்டு இருக்கவும் அப்ப மாறன் வந்து வீரா வீரான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா வீரா திரும்பவே இல்லை. அப்ப கங்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே வந்து அவங்க திரும்பி பாக்குறாங்க. பார்த்ததுமே உடனே மாறன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ கங்கா தான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், எதுக்காக என் மனைவியோட உடம்புல நீ வந்திருக்கிற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படிங்கும்போது என் மனைவியோட உடம்புல இருந்து இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து கங்கா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன்னுடைய மனைவி உடம்புல இருந்து நான் போயிருந்தேன், ஆனா எனக்கு வந்து என்ன வந்து நான் தப்பானவன்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே இந்த ஊர்க்காரங்க வந்து என்ன வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் தப்பானவ கிடையாது அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும். அதே மாதிரிக்கு அந்த கோயில் சிலை எங்க இருக்குது, எப்படி காணாம போச்சுன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அதையும் வந்து நான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப மாறன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது கோயில் சிலையை வந்து எடுத்தது வேற யாரும் கிடையாது, அந்த பசுபதி தான் அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. பசுபதி இப்படி இந்த கோயில் சிலையை வந்து எடுத்துட்டு போகும்போது நான் பார்த்துட்டேன், அதனால என் கதையை அவனே முடிச்சுட்டு இந்த ஊர்ல வந்து இந்த மாதிரிக்கு தப்பான ஒரு பேரை வந்து எனக்கு ஏற்படுத்திட்டான், இது எல்லாமே நான் ஊர்க்காரங்க கிட்ட சொல்லணும், அதுக்காக தான் உன் மனைவியோட உடம்புல நான் இறங்கி இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாறனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்காக என் மனைவியோட உடம்புல நீ எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இங்க பாரு நான் வந்து என்னை வந்து இந்த மாதிரிக்கு ஒரு மரத்துல அடைச்சு வச்சுட்டாங்க, ஆனா என்னை விடுதலை செஞ்சது உன் மனைவி தான், அதனால தான் உன் மனைவியோட உடம்ப நான் பயன்படுத்திக்கிட்டேன், நான் தப்பானவ கிடையாதுன்னு சொல்லி நிரூபிக்கணும். அதே மாதிரிக்கு அந்த சாமி சிலையை பசுபதிட்ட இருந்து நான் காப்பாற்றணும், அந்த சாமி சிலையை வந்து பசுபதியிலிருந்து காப்பாற்றி பசுபதி யார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த ஊர்க்காரங்களுக்கு தெரியப்படுத்தணும், அதுக்கு நீயும் சரி உன் மனைவியும் சரி எனக்கு உதவி பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் உன் மனைவியை விட்டு நான் போயிருந்தேன் அப்படின்னு கங்கா சொல்லவும் இது கேட்டதுமே மாறனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ மாறன் வந்து நினைக்கிறாங்க, இந்த கோயில தான் வந்து கண்மணி அண்ணி வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு சாமி சிலை வந்தாகணும், அதே நேரத்தில் என் மனைவியை கங்காட்டிருந்து காப்பாற்றணும், அது மட்டும் இல்லாமல் கங்கா வந்து ரொம்பவே நல்ல பொண்ணாக இருந்திருக்கிறா, ஆனால் ஊர்க்காரங்க மத்தியில் இந்த பசுபதி வந்து இந்த மாதிரிக்கு கங்காவை தப்பானவளாக அவன் நிரூபிச்சிருக்கிறான். இது எல்லாமே வந்து நம்ம வந்து கங்கா தப்பானவ இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு மாறன் நினைக்கவும், அப்போ கங்கா வந்து மாறன் கிட்ட வந்து கண்ணீர் வடித்து அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அண்ணா, தயவு செய்து என்னுடைய வந்து நான் எந்த தப்பானோ இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஊர்க்காரங்கிட்ட நிரூபிக்கிறதுக்காக எனக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. மாறனும் வீராவும் அடுத்தது கங்காவுக்கு எப்படியெல்லாம் உதவி பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.